இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு 5 மாத பலாபலன்கள். இந்த 5 மாதம் கடகராசிக்கு பேசும்பொழுதே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புலப்பட்டுரும். ஏன்னா சனி வக்கர பயிற்சியும் கவராயிரும், குரு வக்கரம், குரு மற்றும் உங்கள் ராசிக்கு வருது இல்லையா அதிசாரமாக அந்த பயிற்சி, உங்கள் ரெண்டாம் அதிபதி சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகச் சேர்க்கைகள், லாபாதிபதி, இத்தனை பலனும் இந்த குறிப்பிட்ட காலத்தில் நடக்க போகுது. எங்கே இருக்காங்களோ 10 பேர் இவங்க கூட பழக ஆசைப்படுவாங்க. இவங்க பேசும் பேச்சாக இருக்கலாம், சொல்லும் தகவலாக மற்றவங்களுக்கு நிச்சயமாக பயன்படும். ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம் கேட்கணும் கடகத்துக்கிட்ட தான் வரணும். ஏன்னா குருவே இங்கே தான் உச்சமடைகிறார். இப்போ இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குழந்தைகள், குலதெய்வம், இந்த ரெண்டு சம்மந்தப்பட்டதான் சிந்தனை அதிகமாக போயிட்டுருக்கு. குழந்தைகள் நல்லா வளர்க்கணும், குழந்தைகள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, குழந்தைகளுக்காக குரு உங்கள் ராசிக்கு அதிசாரமாக வந்து 7ஆம் வீட்டை பார்க்குறார். திருமணம் சம்மந்தப்பட்ட இருக்கிற தடைகள் விலகும் காலகட்டம். அப்போ தடைகள் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னால் அந்த தடைகள் கொடுக்க உங்கள் 2ல் இருக்கிற கேது, 8ல் இருக்கிற ராகு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு 5 மாத பலாபலன்கள். இந்த 5 மாதம் கடகராசிக்கு பேசும்பொழுதே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புலப்பட்டுரும். ஏன்னா சனி வக்கர பயிற்சியும் கவராயிரும், குரு வக்கரம், குரு மற்றும் உங்கள் ராசிக்கு வருது இல்லையா அதிசாரமாக அந்த பயிற்சி, உங்கள் ரெண்டாம் அதிபதி சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகச் சேர்க்கைகள், லாபாதிபதி, இத்தனை பலனும் இந்த குறிப்பிட்ட காலத்தில் நடக்க போகுதுங்க. நிறைய விஷயங்கள் வேகமாக செய்யணும். ஒரு சில விஷயங்கள் இப்படி தான் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துரும். ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி 12ல் குரு பகவான் 6 9 குறிவர். இந்த குரு என்ன பண்ணுதுன்னா ஒரு பெரும் தொகை, பெரும் சம்மந்தப்பட்ட விஷயத்தை செலவு பண்ண ரெடியாக இருக்குது. ஆல்ரெடி சில மாதங்களாக விரைய செலவுகள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒரு பயம், உடம்பு சம்மந்தப்பட்ட ஒரு பயம், இப்போ என் குடும்பம் என்னாகும் அப்படிங்கிற மாதிரி பலது அனுபவிச்சிட்டாங்க. இப்போ இதெல்லாம் என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த கடகம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா பாசத்துக்கு எங்கள் ராசி. சொந்த பந்தம், நண்பர்களுக்காக பல விஷயங்கள் செஞ்சு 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 கடைசியில் ஒரு அவமானமாக ஒரு ஏமாற்றமாக வரும்போது தான் உணரும். சரியான ஆளுக்கு செய்யாமல் எல்லாத்துக்கும் செஞ்சுட்டோன்னு இந்த ஃபில்ட்ரேஷன் இவங்களுக்கு இருக்காது. இவங்களுக்கு செய்யணும், இவங்களுக்கு செய்யக்கூடாது, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் யதார்த்தமாக இருக்கும். அது உண்மையாகவே நல்ல விஷயம். பட் ஒரு சில நேரத்தில் அவமானங்கள் அதெல்லாம் பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ இந்த ராசி நிறைய விஷயம் அறிவாளியான ராசி, தெரிஞ்சு தான் விட்டு கொடுக்குமே தவிர ஏமாறுன்னு மற்றவங்க நினைக்கக்கூடாது. இந்த ராசி பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் பாயிண்ட் இருக்கும். கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்கும்பாங்களே, மற்றவங்களை ஈஸியாக வசீகரிக்கும் தன்மை. இவங்க எங்கே இருக்காங்களோ 10 பேர் இவங்க கூட பழக ஆசைப்படுவாங்க. இவங்க பேசும் பேச்சாக இருக்கலாம், சொல்லும் தகவலாக மற்றவங்களுக்கு நிச்சயமாக பயன்படும். ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம் கேட்கணும் கடகத்துக்கிட்ட தான் வரணும். ஏன்னா குருவே இங்கே தான் உச்சமடைகிறார்.
காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் வீடு, வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட இந்த பெட்ஸ் அனிமல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடகத்துக்கு கேட்டிங்கன்னா பாயிண்ட் பாயிண்ட்டாக சொல்லுவாங்க. அது இந்த ஹெல்த் கான்சியஸ் பாயிண்ட். ஹெல்த் இவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ இவங்களுக்கு தெரியும். சரி, இன்றைக்கி இந்த 5 மாதத்தில் குரு 12ஆம் இடத்துல இருக்குது. பாதி வைத்தியர் ஆகிட்டாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டது, விரைய செலவுகள் பண்ணது, குழந்தைகளுக்காக எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, குழந்தைகளுக்கு இவ்வளோ பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு 12ஆம் இடத்துல சிறு விரய காலகட்டம். இது கையில் காசு இருந்தால் செலவாயிரும். முதல்ல ஒரு சுப விரயமாக பண்ணிக்கணும். என்னென்னா ஒரு நகை மாதிரி வாங்கி லாக்கரில் வைக்கிறது, இல்லை அந்த பணம் விரயம்னா நான் கடனை அடைச்சி வெளியே வர்றது, இல்லை இந்த நேரத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இடமோ வீடோ ஏதோ ஒரு வருதுங்க, பெரிய கடன் ஆகாத அளவுக்கு, கடன் ஆகாத இருக்கு டக்குன்னு வாங்கி வைக்கிறது. நிறைய பேர்த்துக்கு நகையோ கோல்டு பீஸோ இந்த மாதிரிலாம் வாங்கி வைங்க. இல்லை ஒரு இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த கையில் இருக்கிற பணத்தை சேஃப்டி பண்ணது தான். சேஃப்டினா என்ன, அட்லீஸ்ட் பிற்காலத்துக்காக அது வருமே. கையில் காசு வச்சு கெடுக்கிறது அது ரெண்டில் இருக்க கேது தான். செலவு பண்ண வச்சுக்கிட்டே இருந்து இருந்து கொடுத்துட்ருக்கார். இந்த குடும்ப ரீதியாக பார்த்திங்கன்னா இப்போ ஆண் பெண், கணவன் மனைவி, இல்லை குடும்பத்தின் நபர்கள் ஏதோ ஒரு செலவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நேரத்தில் சொந்த வீடு வச்சுருக்குங்க, வாடகை வீடு மாற்றலாம்பாங்க, புது இடம் கேட்பாங்க, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, இது மாதிரி ஒரு சிந்தனைகள் மாறி மாறி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. ஆக மொத்தம் கொஞ்சம் யோசித்து பொறுமையாக எடுங்க. இதுதான் உங்களுக்கு முக்கிய பதிவு. கையிருப்பு பணத்தை தக்க வைப்பதில் முக்கியம். குடும்பத்தில் ஒரு சில நேரத்தில் நோன்னு சொல்லணும். அதை நண்பர்களாக இருக்கலாம், குடும்ப உறவினர்களாக இருக்கலாம், சொந்த பந்தத்திட்ட இல்லை இப்போ முடியாது பார்க்கலாம் அப்படின்னு ஒரு காலத்தை ஒரு நிர்ணயம் சொல்லிட்டாலே இந்த ராசி இப்போ ஜெயிச்சிடும். இந்த பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கையில் இருக்கிற உங்கள் காசை கொடுத்துட்டு லேட் ஆகிட்டு இருக்கும். ரைட். சரி, வேலை செய்யும் இடத்தில் ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல விஷயம், அங்கீகாரம் கிடைக்க போகுது. இப்போ இத்தனை நாளாக இந்த ராசிக்கு என்ன நடந்திருக்குன்னா, உங்கள் உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு மற்றவங்க அறுவடை பண்ணிட்டு இருந்தாங்க. நேரம் பகல் இல்லாமல் வேலை செஞ்சது கடகம். இந்த கடகராசிக்காரங்க பார்த்திங்கன்னா நைட்டு பகல் இல்லை, என் ஃபோன் இஷ்டத்துக்கு வரும், பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. சாட்டர்டே சண்டே கிடையாது, எல்லா நேரத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஈவன் கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஒருத்தர்கிட்ட சொல்லும்போது சொன்னார், ஆமாங்க திடீர்னு அந்த ப்ரொஜெக்டர் மாட்டுறேன் அது மாட்டுறேன்னு சண்டே அன்னைக்கு வந்துட்டாங்க, நான் காலையிலேருந்து மாட்டி சாயந்தரம் வரைக்கும் இருந்த இதாயிடுச்சு இப்படி சொன்னவர் ஒருத்தர். இன்னொருத்தர் ஏதோ ஒரு அந்த கிரில்லு கேட்டு போடுறாங்கன்னு வந்து உட்கார அதை போட வச்சிட்டாங்க, புக்கு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. இது கவர்மெண்ட் பேங்க் செக்டரில் சொன்னதுக்கு அவர் சிசிடி பிரச்சனை வந்துருச்சுங்க சார், சிசிடி இஷ்யூ ஆயிடுச்சு, நாங்கள் அந்த ஆளை கூப்பிட்டு சண்டே ஒரு மேனேஜர் லெவல் சண்டேக்குள்ளே முடித்து மாட்டி பண்ணுறதுக்குள்ளே ஏன்னா ரிப்போர்ட் கொடுத்தாகணுமேங்கிற மாதிரி. ஆக மொத்தம் இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு எக்ஸ்ட்ரா ஒர்க் பார்த்தாச்சு. இப்போ தான் குரு உங்களுக்கு அதிசாரமாக வரும் காலகட்டத்தில் ரிலாக்ஸேஷனாக தொந்தரவுகள் விலகுது, தொந்தரவு கொடுத்தவங்களும் விலகுறாங்க.
நீங்கள் உங்கள் ஒர்க்கு உங்கள் குடும்பம்னு இருக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குதுங்க. இதற்கு நீங்கள் குரு பகவான் உங்கள் ராசிக்கு வர்றது அதிசாரமாக வரார். அப்போ விரைய செலவு குறையுது, மருத்துவ செலவு குறையுது, ஒர்க்கில் ப்ரெஷர் குறையுது, சந்தோஷப்பட்டுக்க வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் ஏதாவது உடம்பு சரியில்லாதவங்க ட்ரீட்மெண்ட் பார்த்தா சக்ஸஸ் ஆகுங்க. ரொம்ப நாள் இருக்கிற பிரச்சனைகள், தாய் தந்தையராக இருக்கலாம், உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் சம்மந்தப்பட்டது. இப்போ குறிப்பாக சில மாதங்கள் முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கடகம் ஒரு உயிர் பயம் வந்துருச்சு. ஒன்றுமே இல்லாததுக்கு தலைவலியாக ஏதோ ஒன்று, ஏன்னா வேறு ஒரு இன்சிடெண்ட் கேட்டு அதை பார்த்து பயந்தது. அப்படி ஆகிட்டா குடும்பம் என்னத்துக்காரது, குழந்தைகள் எப்படி அப்படின்னு குடும்பம் சம்மந்தப்பட்ட பல புலம்பி தீர்த்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஹெல்த் ஒன்றுமே இருக்காமல் கூட இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு மருத்துவரை பாருங்கள், செக்கப் பண்ணுங்கள், டாக்டர் ஆலோசனை இப்படி பார்த்துக்கோங்க. நீங்களே இண்டிவிஜுவல் டிசிஷன் எடுக்காதீங்க. இது ஏன்னா சந்திரன் பக்கத்தில் கேது இருக்கிறனால சந்திரன் சஞ்சலம் அப்பப்போ வருகிற காலம். ஏன்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட்டு எந்த பாயிண்ட்டும் இல்லை அந்த உங்களை வலுப்படுத்த, அதனால் பயப்பட வேண்டாம். அப்போ ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஹெல்த் ரீதியாக பார்க்கணுன்னா உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து ஒரு தெளிவுபடுத்திக்கோங்க, ஒரு மனதைரியமாக அது கிடைக்கும். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட குழந்தைகள், குலதெய்வம், இந்த ரெண்டு சம்மந்தப்பட்டதான் சிந்தனை அதிகமாக போயிட்டுருக்கு. குழந்தைகள் நல்லா வளர்க்கணும், குழந்தைகள் எஜுகேஷன் சம்மந்தப்பட்டது, குழந்தைகளுக்காக ஒரு வயதானவங்க சொல்கிறாங்க, என் குழந்தைக்கு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்க முடியலையே, இப்படி குழந்தை என் பையன் பேரம்பேத்தி பார்க்க முடியுமான்னு தெரியல. அவங்க இன்னொருத்தங்க அந்த பொண்ணுக்கு குழந்தை இல்லை ரொம்ப நாளாக, எனக்கு நாங்களாக தாத்தா பாட்டி ஆகக்கூடாதா, எங்களுக்கு அந்த யோகம் இல்லையா, இப்படி தவிச்சவங்க பல பேர். பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் சின்ன வருத்தங்கள் வந்திருக்குங்க. இது பரிகாரத்தின் மூலம் சரி பண்ண முடியும். கடகராசிக்காரங்க கெட்டியாக முருகரை பிடிச்சிக்கங்க. ஏதோ ஒரு முருகர் வரும். அப்போ சஷ்டி வழிபாடுகள் இதெல்லாம் பண்ணும்பொழுதே உங்களுக்கு முக்கால்வாசி ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும். நிறைய பேத்துக்கு அறுபடை வீடு கொடுத்துருக்கேன், திருச்செந்தூர் கொடுத்துருக்கேன். அப்போ ஜாதக ரீதியாக மாறும். முருகரை கெட்டியாக பிடிச்சிக்கங்க, உங்களுக்கு அவ்வளோ சிறப்பு. உங்கள் ராசியில் செவ்வாய் நீச்சம்னு இல்லை, உங்கள் ராசிக்கு உங்களுக்கு கொடுக்க முருகர் காத்திருக்கார். முருகர் நம்பினா தைரியமாக இருக்கலாம். ரைட். திருமணம் இருக்கா? திருமணம் சம்மந்தப்பட்ட சுவாரஸ்யமான விஷயம். திருமணம் இல்லைன்னு ஒரு நினச்சவங்களுக்கு கூட திருமணம் நடக்க வாய்ப்பு வந்தாச்சு. குரு உங்கள் ராசிக்கு அதிசாரமாக வந்து ஏழாம் வீட்டை பார்க்குறார். திருமணம் சம்மந்தப்பட்ட இருக்கிற தடைகள் விலகும் காலகட்டம். அப்போ தடைகள் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னால், அந்த தடைகள் கொடுக்க உங்கள் 2ல் இருக்கிற கேது, 8ல் இருக்கிற ராகு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பொண்ணு வீட்டில் பிடிச்சிருக்கும், எல்லாம் முடிச்சு சொந்தக்காரங்க வந்து ஒரு வாரம் சொல்லிட்டு போகிறாங்க, என்ன ஃபோட்டோவில் இப்படி இருக்குது, ஒரு வாரத்தை சொல்லுவாங்க, அதே ஸ்டாப் ஆயிரும். ஃபஸ்ட்டு நேரில் போய் பார்த்து பாருங்கள். முடிவு உடனே எடுக்க வேண்டாம். ஆல்ரெடி பார்த்த ஜாதகமே திருப்பி வர வாய்ப்புண்டு. ஆக திருமண காலகட்டத்துக்கு எந்த தடங்களும் இல்லை. திருமணம் எங்கே வைக்கணும், கல்யாண மண்டபத்துலையா வீட்லையா, பொருத்தம் எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை தெளிவாக பார்க்கணும். முகூர்த்த நாள் குறிக்கிறன்னு ஒரு சூட்சம் இருக்குங்க. முகூர்த்த நாள் கரெக்டாக போட்டாலே பாதி விஷயங்களில் தொந்தரவு விளைக்கலாம். 100% சக்ஸஸ் ஆகும். முகூர்த்த நாள், ஜாதகம் எல்லாமே மேட்சிங் பண்ணணும். அந்த மாதிரி விஷயம் பாருங்கள். சரி, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது கடகத்துக்கு பிஸ்னஸில் இப்போ தான் வளர்ச்சி ஏற்படும். ஏன்னா இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதி நீச்சமாக இருந்தார், கேதோட மாட்டிட்டார். எதுக்கு எடுத்தாலும் தடங்கள், ஸ்லோ டவுன் மாறி மாறி திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருந்தீங்க. ஆல்மோஸ்ட் ப்ராப்ளம் சால்வ் ஆகிருக்கு. கொஞ்சம் வேகப்படுத்தணும். விளம்பரங்கள் கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள், புதுப்பிக்க வேண்டிய விஷயங்கள் உண்டு. சில பயணங்கள், சில தூர விஷயங்கள்லாம் இருக்குது, அதை பாருங்கள். அப்போ இந்த விஷயத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டெவலப் பண்ணலாம். புதுசாக நிறைய யோசனைகள் வந்திருக்கு. ஒன்றொன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், ஜெயிச்சிருவீங்க. 3 விஷயத்தை கவனமாக இருக்கணும். செக்லிஃப்ட் கொடுக்குறது, ஜாமீன் போடுறது, ஃபோன் சம்மந்த ஃபோனு பர்ஸு இதெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டோமான்னு பார்க்குறது. ஒரு சிலர் பணத்தை எடுக்காமல் போயிட்டு, ஒரு சிலர் இதில் வச்சுட்டு வந்துட்டு இதை சொன்னோன்னே சொன்னார், ஆமாம் சார் ஒரு ஹோட்டல் ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன், பர்ஸை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், முக்கால்வாசி தூரம் வந்து 100 கிலோமீட்டர் தாண்டி வந்து திருப்பி போகிறேன், பர்ஸை எடுத்து வச்சுருந்தாங்க. பட் 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டார். பெங்களூர் போகிறவர் திருப்பி ஆல்மோஸ்ட் சேலம் ரிட்டன் வந்திருக்கார். இதே ஒரு பிராண்டடான ஹோட்டல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. இதே மாதிரி தான். அப்போ ஏதோ ஒன்று மறந்துட்டு போகணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த குறிப்பாக வண்டி வாகனம், பைக்கு தான் மெயின். பைக்கில் போகும்போது பஞ்சர்லாம் பார்க்கணும். இந்த விஷயத்தில் இன்னும் கொஞ்ச நாள் கவனமாக தான் இருக்கணும். பர்ஸு, செக்லீஃபு, அப்புறம் குடை, கையில் இருக்க லேடிஸ்னால் ஹேண்ட்பேக்கு, பைக் சம்மந்தப்பட்டதில் பார்த்துக்கங்க. கரெக்டாக இருக்கான்னு செக்கப் பண்ணிவிட்டு போங்க. இது ரொம்ப முக்கியம். இன்னும் காலகட்டம் உண்டு. பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அடிக்கடி வந்து ஆல்ரெடி பேச்சுவார்த்தை வந்து ஸ்டாப் ஆகி திருப்பி பேச்சுவார்த்தை வர மாதிரி இருக்குது. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை வரும், உங்களுக்கு ஆதாயமாக இருக்கும். ரொம்ப நாள் சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் எதாக இருந்தாலும் சால்வ் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ ப்ராசஸ் பண்ணலாம். மாணவர்களுக்கு ஒரு கோல்டன் டைம். மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அம்சம் இருக்குது, நல்லா படிக்கலாம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். மாணவர்களுக்கு அடுத்த ஸ்டெப் பரிணாமத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க, ஒரு வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக அக்டோபர் டு அந்த டைம், அக்டோபர் கொஞ்சம் ஒரு மாதத்தில் ஃபஸ்ட் அக்டோபர் 15 வரைக்கும், அக்டோபர்லேருந்து அக்டோபர் 1லேருந்து 15 அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரன் கேது காம்பினேஷன்லாம் வந்துடும். இந்த நேரத்தில் லாபங்கள் கொஞ்சம் தடை ஏற்படும். படிப்பில் கொஞ்சம் அந்த ஒரு 15 நாள் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க கடகராசிக்கு. அதனால் பெரிய பொருளாதார கமிட்மெண்ட் அப்போ எதுவும் கொடுத்துக்க வேண்டாம். டக்குன்னு நான் வச்சு காந்தி ஜெயந்தி ஒட்டி நான் வச்சுக்கோங்க, காந்தி ஜெயந்தி பக்கத்தில் பண ரீதியாக கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் ஜெயிச்சு வந்துடலாம். ஆக மொத்தம் இது கொஞ்சம் மிக்ஸ்டு பலனாக இருக்கும். நிறைய சொன்ன விஷயங்கள் மட்டும் வேகப்படுத்திக்கங்க. முருகர் சம்மந்தப்பட்ட பரிகாரம் தேவை, ராகு கேது சம்மந்தப்பட்ட பரிகாரம் தேவை. திருமணத்துக்கு சூப்பர், வேலையில் ரிலாக்ஸ் ஆக போகிறீங்க, பிஸ்னஸை டெவலப் பண்ணியே ஆகணும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சூப்பராக இருக்கும். ஃபோன் தகவல் சம்மந்தப்பட்ட கவனம். ஆக மொத்தம் health point of view improvement. முதல்ல வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.